முக்கியமாக பிரச்சனை என்னன்னு, நமக்கு இந்த லைட்டு போடணுன்னா அந்த சுவிட்ச் எங்கே இருக்குதுன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த செவரெல்லாம் ஒடிச்சாலே லைட் வராது. அது சும்மா இப்படி தொட்ட டொக்கான்னு வருது. ஆனந்தமாக இருக்கணும்னு இப்படி தான். இதுக்கு சுவிட்ச் எங்கே இருக்குதுன்னு புரியல. சும்மா இப்படி இப்படி குத்தா வந்துடுமா? கத்தியில் குத்தினாலும் வராது. ரத்தம் வருது, வலி வருது, ஆனந்தம் ஒன்றும் வெளியே வராது. உள்ளே இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு குத்திட்டு பார்க்கலாமா? உள்ளே எல்லாம் ஆனந்தமாக இருக்குது, ஆனந்தமய கோஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்களே, கத்தி எடுத்து அப்படியே குத்துனா வந்துடும் தானே எல்லாமே ஆனந்தம் வந்துடும் தானே? சோதனை பண்ணி பார்த்துடலாமா? அப்படி ஒன்றும் வரல. குத்துனால ஒன்றாது, பண்ணாத ஒன்றாது. அது ஏதோ ஒன்று இருக்குது. அது டுக்கன்னு புல் விளைச்சு. அந்த டுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ சர்க்கஸ். சும்மா சுவிட்ச் எங்கே இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ சர்க்கஸ் நடக்குது. இந்த அளவுக்கு நமக்கு தெளிவு இருக்கணும். என்னென்னா, இந்த வாழ்க்கை எப்படி நடத்துறது, இந்த உயிர் எப்படி நடத்துறதுன்னு புரியறவருக்கு கொஞ்சம் கை கட்டி கொஞ்சம் எது பண்ணாமல் இருக்கணும். ஒன்றும் பண்ணாமல் இருக்க முடியாது, ஏதோ பண்ணணும்னு ஆர்வம். அப்போ புரிஞ்சாதான் நான் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன்னு உட்காந்துட்டிங்கன்னா புரியறது ரொம்ப தூரமாக இல்லை. புரியறதுக்கு முன்னாடியே எல்லாம் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க, குழந்தை பெற்றுட்டீங்க, புது உயிரெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க. ஒன்றும் புரியலனாலும் எங்கே போனாலும் இதுதான் பாதிப்பு. என் வாழ்க்கையில் இவ்வளோ ஒன்று தான் சாதனை. என்னன்னா, எது கற்றுக்காமல் இருக்கணும்னு ஒரே ஒரு சாதனை எனக்கு. யார் என்ன சொல்லக்கூடாது, கற்றுக்கூடாது, எது கற்றுக்கக்கூடாதுன்னு ஒரே ஒரு சாதனை என் வாழ்க்கையில். கொஞ்சம் கற்றுட்டிங்கன்னா முட்டாள வாழ்வீங்க. இன்னும் கொஞ்சம் கற்றுட்டிங்கன்னா முட்டாளாக வாழ்வீங்க. நான் முட்டாளன்றது தெரியாமல் வாழ்கிறீங்க. கொஞ்சம் கற்றுட்டா முட்டாள நீங்கள். ஆனால் முட்டாளன்ற புரியுது என்னதுக்குன்னா, மித்தவங்க எல்லாம் அதிகமாக பண்ணுறாங்க, அவருக்கு ஒப்பிட்டு பார்த்தா நான் முட்டாளன்னு தெரியுது. இன்னும் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறது கற்றுட்டிங்கன்னா அதே முட்டாள்தனம் தான், ஆனால் நான் முட்டாளன்ற புரியுற தன்மை போயிடும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக திறமை கற்றுட்டிங்கன்னா ஏன் நான் விட்டா இல்லை ஆகுது. எது கற்றுக்கலன்னா இருக்க முடியாது. இதுக்கு இந்த உள்ளே இருக்குதே, இதனால் இருக்க முடியாது. இது ஏதோ ஒரு வழி தேடியே ஆகணும். இது சும்மா இருக்க முடியாது. எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு ஒன்றும் பண்ணவோ தெரியல, புரிஞ்சிக்கவோ தெரியல, எவ்வளோ நேரம் இருக்க முடியுமா பாருங்க. அப்படி ஞானம் வந்து வந்துடும் தானாவே.